இந்தியா - பாகிஸ்தான் இடையே பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த பேச்சுவார்த்தையானது எப்பொழுது தொடங்கப்பட்டது? இந்த பேச்சுவார்த்தையில் என்னென்ன விஷயங்கள் தொடர்பாக பேசப்பட இருக்கிறது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே மிக குரூஷியலான ஒரு மீட்டிங் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது முழுக்க முழுக்க ராஜாங்க கூட்டம் அல்ல, இது ராணுவ மட்டத்திலான கூட்டம் தான் தற்போது நடைபெற்று வருகிறது. இரு நாடுகளின் ராணுவ நடவடிக்கைகளுக்கான பொது இயக்குநர்கள் மட்டத்திலான இந்த பேச்சுவார்த்தை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது ஏற்கனவே ஹாட்லைன் மூலமாகத்தான் இந்த பேச்சுவார்த்தை நேரடியாக நடைபெற்று வருகிறது. இரண்டு நாடுகளின் ராணுவத்திற்கிடையே அதிவேக உயர் தொழில்நுட்பம் வாய்ந்த ஹாட்லைன் வசதி ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஹாட்லைன் மூலமாகத்தான் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த சனிக்கிழமை அன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இரு நாடுகளிடையே ராணுவ தாக்குதலை நிறுத்துவது குறித்து உடன்பாடு எட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த உடன்பாட்டை மீறி பாகிஸ்தான் இந்தியாவின் பல மாநிலங்களில் ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. அப்போது உடனடியாக மீண்டும் இந்தியாவின் தரப்பில் ஹாட்லைனில் அழைத்து பாகிஸ்தானுடைய ராணுவ நடவடிக்கைகளால் பொது இயக்குநரிடம் இந்த தாக்குதல் கண்டிக்கத்தக்கது என்று கூறி அதனை உடனடியாக நிறுத்துமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது மூன்றாவது முறையாக இந்த கூட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவின் சார்பில் ராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குனர் லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் காய் அவர்கள் கலந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே போல பாகிஸ்தான் ராணுவ நடவடிக்கைகளுக்கான பொது இயக்குனர் மேஜர் ஜெனரல் திரு காசிப் சௌத்ரி அப்துல்லா கலந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவர்தான் கடந்த சனிக்கிழமை என்றும் இந்திய தரப்பை தொடர்பு கொண்டு பதற்றத்தை தணிப்போம், நமக்கிடையே பிரச்சனை வேண்டாம், நாம் போர் சண்டை நிறுத்தத்தை உடன்பாடு வைத்துக் கொள்வோம் என்று தொலைபேசியில் முதன்முறையாக அழைத்தவர் இவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பேச்சுவார்த்தையின் போது இந்தியா இந்த சண்டை நிறுத்தத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு சில நிபந்தனைகளை விதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதற்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்படுவதோடு எச்சரிக்கையும் விடுக்கப்பட உள்ளது. இவை தவிர சில பயங்கரவாத அமைப்புகளுடைய பெயர்களை பட்டியலிட்டு அவற்றை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற சில நிபந்தனைகள் இந்தியாவின் தரப்பில் விதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவை தவிர இந்தியாவிற்கு எதிராக தொடர்ந்து பாகிஸ்தான் மண்ணில் இருந்து செயல்படக்கூடிய பயங்கரவாதத்தை செயல்படுத்தக்கூடிய பயங்கரவாதிகளின் மீது நடவடிக்கை எடுப்பதோடு அவர்களுடைய நிலைகளை பாகிஸ்தானே அழிக்க வேண்டும் என்கிற நிபந்தனையும் கூட இந்தியாவின் சார்பில் விடுக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. இவை தவிர பாகிஸ்தான் தரப்பிலும் சில கோரிக்கைகள் விடுக்கப்படும். ஆனால் அதனை இந்தியா ஏற்கிறதா ஏற்கவில்லையா என்பது பேச்சுவார்த்தைக்கு பின்னர் தான் தெரிய வரும். இவை தவிர இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையில் இருக்கக்கூடிய மற்ற சில ராணுவ பிரச்சனைகளை பேசி தீர்ப்பதற்கு இனி வழக்கமாக இரு நாடுகளிடையே இந்த ஹாட்லைன் பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க வேண்டும் என்கிற பரிந்துரையும் முன்வைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.